வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார். எங்கள் எங்கள் இதில் பெருமையாக இருக்குது சார். எங்கள் Makkal Nirubar சேனலில் உங்களை பேச வைக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார்.
ஆ ரொம்ப நன்றி.
முதல் சார், இத்தனை நாள் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு தேர்தலுக்கு முன் சசிகலா இந்த திடீர்னு வர்றதுக்கு காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி பிஜேபி அரசியல் இருக்குங்கிற மாதிரியே தெரியுது. அவங்களே அரசியல் வரையும் நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் இது முடிஞ்சோடனே நீ இனிமேல் உன் ஆட்டத்தை ஆரம்பி அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
பாஜக சொல்லியோ இல்லை வேறு யாராவது தூண்டி விட்டோ சசிகலா இப்போது பேசுவதாக நான் நினைக்கலை. ஏன்னா வந்து அந்த அம்மாவுக்கு தேவை ஏதாவது ஒரு அதிகாரம் மிக்க ஒரு பதவி தேவைன்னு ஆசைப்படுறாங்க. அது பெங்களூர் சிறையிலேருந்து வந்த பிறகு இத்தனை வருடங்களாக கிட்டத்தட்ட சிறையிலிருந்து வந்த பிறகு இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டு திடுதிப்புன்னு அரசியலே வேண்டான்னு துறவரம் போய் ஆன்மீக பயணங்களாக போய் கொண்ட சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லை. அப்போது திடீர்னு கட்சி நான் வந்து ரீஎன்ட்ரி, எனக்கு இதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சியை டேக் ஓவர் பண்ணி எல்லாரையும் ஒன்றிணைக்கிற பொறுப்பு வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது யாரும் தூண்டி விட்டுலாம் சொல்லலை. ஒரு பெரிய தோல்வி எம்பி எலெக்ஷனில் அதிமுகவுக்கு ஒரு நாற்பது இடங்கள், தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் அதிமுக தோல்வி, பன்னெண்டு இடங்களில் டெபாசிட் போகுது, நாலு இடத்துல நாலாவது இடத்துக்கு வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நேரத்தில் ஒரு கலகம் பிறந்தால் ஏதாவது நடக்காதா, நம்மளை கட்சியில் சேர்த்துக்க மாட்டாங்களா, கட்சியில் அதிமுகவில் சேர்த்து கொள்ள வேண்டும், இதுதான் அந்த அம்மாவோட பிரதான ஆசை. அது எடப்பாடி ஒத்து வர மாட்டார். இதனால் வந்து இந்த அம்மா பேசுகிறது எல்லாம் நம்ம விவாதிக்கிறது எல்லாமே வீண் விரயம்.
இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கிறதா தோ ஆனால் மக்கள் அப்படி தானே சார் கருதுறாங்க.
இல்லை பிஜேபி பின்னாடி
ஏன்னா அந்த வீடுங்கிற அந்த அந்த எவ்வளோ இட்டிகேஷனில் இருந்த வீட்டை அவங்களுக்கு அந்த இதெல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு அமைதியாக இருன்னு சொல்லி எலெக்ஷனில் நீ சொன்னேன்னா ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகுங்கிறதுனால நீ அமைதியான்னு சொல்லிட்டு தோத்த பிறகு நீ உன் வேட்டையை ஆரம்பின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குங்கிற தொண்டர்கள் சொல்கிறாங்க சார்.
இல்லை ஓபிஎஸ் அவரை பயன்படுத்தி ஒன்றா எடப்பாடிக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு பாஜக நினச்சது, அது உண்மை. இப்போ நேற்று கூட எடப்பாடி சொல்லியிருக்காரு பாருங்க, எங்கள் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டு இரட்டை இலைக்கு எதிராக போட்டியிட்டு மத்திய அமைச்சராக வேண்டும் என்று நினைத்த ஓபிஎஸ்க்கு இந்த கட்சியில் இடம் இருக்கா?
ம்.
முடியாதுங்கிறார். அப்போது ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தி வேண்டுமானால் எடப்பாடிக்கு தொந்தரவு கொடுக்க முடியும் என்ற எண்ணம் பாஜகவுக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்லி. சசிகலாவுக்கு ஒம்பது பேர் இல்லையே கூட போகிறதுக்கு, ஒம்பதே ஒம்பது பேரில் கூட நீங்கள் நரசிம்மன், திருத்தணி நரசிம்மன் நிற்கிறாரு, முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் நிற்கிறாரு, ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் நிற்கிறாங்களா?
சரி.
சார் நரசிம்மன் பெரிய அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரிய ஸ்டால்வாட்டா, அவர் சொன்னால் ஒரு ரெண்டாயிரம் பேர் ஓடி வருவானா? ஆனந்தன் சொன்னால் ஓடி வருவாங்களா? கிடையாது. இப்படிப்பட்ட ஆட்களை வைத்திருக்காங்கன்னா சசிகலாவுடைய சகாப்தம் இன்னைக்கு ஜெயிலுக்கு போனாங்களா, கூவத்தூர்லேருந்து நேராக கிளம்பி சமாதிக்கு வந்து ஒரு மூணு சத்தியம் அடித்தாங்களே, கிளம்புனாங்களே, அதுதான் மீடியாவுக்கு தீனி போடுறத தவிர வேறு ஒன்றும் கிடையாது.
ஆமாம், அதான்
மூணு சத்தியம் பண்ணாங்களே, அந்த அடித்தாங்களே, அதுக்கு என்ன காரணம் இது வெளியே சொல்லியிருக்காங்களா?
சொல்லலை.
அதையா சொன்னால் நாட்டு மக்களுக்கு ஏதாவது தெரியும், நான் இது இப்படி மூணு தடவை அடித்தேன், இதுக்கு தான் அடித்தேன். அதனால் ஜெயலலிதா அவர்கள் அதிகாரமிக்கம் அந்த பதவியில் இருக்கும்போதும் அல்லது அந்த கட்சியினுடைய ஒரு மாபெரும் தலைவியாக இருக்கும்போது இவர்கள் என்ன செய்தார்கள்? கட்சி வளர்த்தாங்கன்னு சொல்கிறாங்களே, காப்பாற்றுன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் உண்மையா? எல்லாரும் எப்படி நடத்துனாங்க? அதாவது நீங்கள் ஒரு அனுசரணையாக நீங்கள் எல்லாரையும் வந்து ஒரு நல்லபடியாக நடத்திருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டுன்னு இருந்திருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் மற்றவங்களும் அடிமை போல் வெறும் கலெக்ஷன், இதை தவிர வேறு எதுவும் பண்ணல. அவங்களுக்கு தெரியுமில்ல, கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாத்தையும்
யாராவது ஒரு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு உச்சாணில் ஏறியவர்கள், ஏங்க அதை விடுங்க, ஓபிஎஸ் இது வரைக்கும் ஒரு நாளாக போய் பார்த்தாரா? வெளிப்படையாக போய் பார்த்து சிறையிலேருந்து அம்மாவை பார்த்தீங்க, முப்பது வருஷம் பாதுகாத்தீங்க, சிறைக்கு போயிட்டு வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, ஆயிரம் வேறு வேறுபாடு இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் வந்து ஏணி, ஒரு முறை சொல்லியிருப்பாரா? அப்புறம் எப்படி உங்களை ஏற்றுப்பாங்க கட்சியில் தொண்டர்கள் வந்து? அப்போ யோசித்து பாருங்கள், ஏன் சசிகலா படத்தை கிழித்தார்கள்? தலைமை கழகத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, போஸ்டரில் சசிகலாவுடைய கண்களை குத்தினார்கள். அப்போ எந்த அளவுக்கு வெறுப்பை சம்பாதித்தார்கள். ஸோ அதனால் சசிகலா வந்து இனிமேலாம் வந்து கிளைம் பண்ணுறது அவங்க அமைதியாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லாட்டி இதெல்லாம் தேவையில்லாத மண்டை இடி தான்.
ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் எதிர்காலம் எப்படி சார்?
டிடி ஒரு தனி கட்சி வச்சுருக்கார். அவர் வந்து இனிமேல் வந்து அதிமுக கைப்பற்றுறன்ற அந்த விஷயத்தை விட்டுட்டார். ஓபிஎஸ்ஸாவது அதிமுக பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்ணால் கோர்ட்டுக்கு போகிறாங்க எடப்பாடி டீம்.
ஆமாம் ஆமாம்.
சசிகலா எல்லா அறிக்கையிலும் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர், யாராவது கவலைப்படுறானா? க அப்போ யோசித்துங்க, இவங்க இவங்க ஜீரோன்னு அவங்களுக்கு தெரியுது. எடப்பாடி டீமுக்கு இவங்க ஜீரோன்னு தெரிஞ்சனால கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ ஓபிஎஸ் போட்டாலோ இல்லை டிடி போட்டாலோ கோச்சிப்பாங்க. ஆனால் டிடி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஸோ அவர் வந்து இது கிளைம் பண்ணுறதில்ல. அவருக்கு தேவை ஒரு ஒரு ஊருக்கு ஒரு நூறு பேர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஒரு நான் போனால் பஸ்ஸை விட்டு இறங்கினா, காரை விட்டு இறங்கினா, ரயில் விட்டு இறங்கினா, விமான நிலையத்துக்கு போனால் என்னை வரவேற்க ஒரு நூறு பேர் வரும். அவ்வளோதான் அவர் அரசியல்.
ஜாதி ஜாதி சம்மந்தப்பட்ட ஒரு
அவ்வளோதான் அரசியல். அது ஜாதி ஜாதிக்கு அப்பாற்பட்டு இப்போ வட மாவட்டத்தில் தேவர் தேவர் ஜாதியே இல்லையே, அங்கேயும் இருக்காங்க. அவருக்கு ஆதரவு. அதாவது அந்தந்த மாவட்டத்தில் எடப்பாடி மாவட்ட செயலாளர் பிடிக்காதவர்கள், எடப்பாடி நியமிக்கிற அந்த அதிகாரமிக்க பதவியில் எதிர்ப்பாக இருப்பவர்கள், அவங்க ஒரு ஒரு கட்சிக்கு போவாங்க. இப்போ நீங்கள் யார் கட்சியில் இருக்கீங்களா, அவருக்கு தேவை ஒரு கொடி, அவருக்கு தேவை ஒரு கார், அவர் யாரையும் ஆதரிப்பார். அதனால் டிடிவி பிரச்சனை வேறு. ஓபிஎஸ் வந்து என்ன சொன்னார், தோத்த மறுநாள் ஒரு சிங்கிள் குச்சி, சின்ன குச்சியாக இருந்தால் உடைப்பது ஈஸி, கட்டு குச்சியாக இருந்தால் உடைக்க முடியாதுன்னாரு. இந்த அறிவும் இந்த உழைப்பும் புத்தியெல்லாம் எப்போ வருது உங்களுக்கு? தோத்த உடனே. ஏன் அப்போ நீங்கள் நீங்கள் பாஜகலாம் வேண்டாம் சார், அதுதான் என்னை வளர்த்த கட்சி, அந்த கட்சிக்கு எதிராக நான் போட்டியிட மாட்டேன், ரெட்டைலைக்கு எதிராக நிற்பது தப்பு நின்னீங்களா? எதுக்கு நின்னீங்க? மத்திய அமைச்சராகணும், உங்கள் உங்களுடைய தனிப்பட்ட சுயநலத்திற்காக நின்னீங்க. அப்புறம் திரும்ப ஒன்று சேரலான்னு யார் வர்றது? அதனால் எனக்கு தெரிந்தவரை ஓபிஎஸ் வந்து எடப்பாடி மன்னித்து சேர்த்துக்கினா நல்லது. அது நான் அதுக்காக சேர்க்கணும், சே அவங்க கட்சி விவகாரம். ஆனால் தென் மாவட்டத்தில் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு ஒரு ஏதோ ஒரு ஒரு பிரதிநிதியாக ஓபிஎஸ்ஐ பார்க்கிற ஒரு கூட்டம், அது அரை பர்சன்டாக ஒரு பர்சன்டாக தெரியாது, சேர்த்துக்கலாம். அதனால் வந்து தப்பு கிடையாது. இப்போ சசிகலா சேர்த்தா தான் உங்களுக்கு சிக்கல். ஏன்னா இந்த பஞ்சாயத்தையே தீர்க்க முடியாது, அப்புறம் வேறு எங்கே அரசியல் பண்ணுறது?
ஆமாம்,
இவங்க மன்னார்குடி கும்பலோட அரசியலை தீர்க்கிறதுக்கே எடப்பாடிக்கு நேரம் பத்தாது. திவாகரன் ஒன்று சொல்லுவார், தினகரன் ஒன்று சொல்லுவார், அப்புறம் அந்த குடும்பத்தில் எல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இந்த பஞ்சாயத்து விடியவே விடியாது. அதனால் ஓபிஎஸ் சேர்த்துக்கலாம். அவங்க பையனை கூப்பிட்டு எதுவும் தேவையில்லாத அரசியல் வேலை செய்யாத, உன் மாவட்ட அரசியலை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. பட்டு எடப்பாடி ஏன் செய்ய மாட்டாரு தெரியல.
எடப்பாடியுடைய தலைமை இந்த வர இருபத்தி ஆறு எலெக்ஷனில் அவருடைய இது வந்து ஸ்ட்ராங் ஆகுமா, அல்ல அவருடைய தலைமையை அவர் தக்க வைத்துக் கொள்வாரா?
இப்போ சசிகலா குரல் கொடுத்தார், ஓபிஎஸ் குரல் கொடுத்தார், டிடிவி சொன்னார் எடப்பாடி பொதுச் செயலாளர் இருக்கிற வரை கட்சி ஒற்றுமை அடையவே அடையாதுன்னார். எல்லாம் சொன்னாங்களே, இவங்கெல்லாம் சொன்னாங்களே. கட்சியிலேருந்து யாராக ஒருத்தர், ராஜன் செல்லப்பா, இந்த பக்கம் கேசி வீரமணி, அப்படி யாராவது ஒரு குரல், கலக குரல், நத்தம் விஸ்வநாதன், அண்ணே நீங்கள் பத்து தோல்வி சந்திச்சிட்டீங்க, ஒரு தலைமையை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம், ஆ ஒரு தலைமைக்கு மாற்றம் வந்தால் தொண்டர்கள் மக்கள்லாம் ஏற்றுக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா?
ஒருத்தர்
ஒரு குரல் உள்ளுக்குள்ளே பேசிக்கலாம், வெளியே எதிர்ப்பு குரல் வருதா? அப்போ எதிர்ப்பு குரல் வராத போது எடப்பாடி விட்டால் வேறு ஆளே இல்லைன்றது தான் நமக்கு தெரியுது.
தெரியும்.
ரெண்டாவது, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த பஞ்சாயத்து நடக்குது, யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு. அந்த பஞ்சாயத்தில் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு செங்கோட்டையன் தலைமையில் கேசி முனு கேபி முனுசாமி, செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி அமைச்சர்கள் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் மாறி மாறி போனாங்க.
சரி, கடைசியில் ஒரு கட்டத்தில் எடப்பாடி சொன்னார், சரி அவரே முதலமைச்சராக இருந்துக்கிட்டோம் வேட்பாளராக, தப்பு இல்லை, நான் எதுக்கும் வரமாட்டேன், கட்சிக்கு செலவு செய்ய மாட்டேன், எல்லா செலவும் அவரே பார்த்துட்டோம், கட்சி அவர் பார்த்துட்டு நான் சேலத்துக்கு கிளம்புறேன்னாரு. உடனே ஓபிஎஸ், ஐயோ செலவா, வம்பா போச்சு, என்ன வம்பு பண்ணுறீங்க, நான்லாம் இல்லை, அவர் இருந்துக்கிட்டுன்னு விட்டு ஓடினார். அப்போது யோசித்து பாருங்கள், நீங்கள் எடப்பாடிக்கு எதிராக கலக குரல் எழுந்து கட்சிக்கு மாற்று தலைமை வேண்டும், நீங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கும். ரெண்டாவது, வேறு இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கி வச்சுருக்குது அதிமுக. அந்த கட்சியை வேறு யார் இப்போ யாரோ ஒருத்தர் வரணும்ல. இருபது பர்சன்ட்டு இருபத்தி ரெண்டு ஆக்குறது எப்படி, இருபத்தஞ்சு ஆக்குறது எப்படி தான் ஒரு அரசியல்வாதியாக சிந்திக்கணும். அது எடப்பாடி செய்யணும். எடப்பாடி கூட இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சால் எடப்பாடி நல்லது. ஆனால் அதை விட முக்கியமான விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னையிலிருந்து அரசியல் பண்ணுறதில்ல. சேலத்தில் மாதத்தில் இருபது நாள் அங்கே இருக்கார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து பெற்ற ஒரு தலைவர் சேலத்தில் உட்காந்து அரசியல் பண்ணால் எப்படி கட்சி உருப்படும்? இங்கே இருக்கணும், டெய்லி தலைமை கழகத்துக்கு வரணும். எங்கே நீங்கள் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது, நீங்கள் ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது. உங்களை பார்த்து வந்து அப்படியே நீங்கள் வந்து கட்சி எல்லா பிரச்சனையும் அணுகணும். அப் எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் தமிழ்நாடு முழுவதும் ஓ தலைவர் டெய்லி உக்காடுறாரு, பார்க்க வரலாம், பார்த்தா நம்மளை பேசுவார், வாப்பா அம்பாசமுத்திரம் குணசேகரா வா, தொண்டாமுத்தூர் முத்துசாமி வா அப்படின்னு கூப்பிட்டு பேசக்கூடிய வாய்ப்பு எப்போ கிடைக்கும்? எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் கிடைக்கும்.
கலைஞர் அப்படிதான் இருந்தார்.
ஆளுங்கட்சியாக இருக்கு ஆ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கிடைக்காது. கலைஞர் டெய்லி அறிவாலயம் வருவார். அதாவது அவர் வந்து உக்காந்து எவனும் கட்சிக்காரன் வரனா, ஏய் ஒருத்தன் கூட இல்லை, எவனா இருப்பான் பாரு, வெளியே இருப்பாங்க, வேர்க்கடலை தின்னு இருப்பான், டீ கடை இருப்பான், போய் கூட்டணும் ஏன் பாரு, எப்படியா தேடி பிடிச்சி ஒருத்தனை கூட்டின்னு வருவாங்க. எந்த ஊர் நீ? காளையார் கோயிலுங்க, நீ யாரியா? காட்டு மன்னார் கோயில், ஏதோ ஒன்று சொல்லுவான். அப்படியே என்ன தந்த சும்மா வந்து அறிவாலயத்தை பார்க்க வந்தேன், அப்புறம் மா மாவட்ட செயலர் எப்படி பண்ணுறாரு, ஒன்றிய செயலர் என்ன பண்ணுறாருன்னு கேட்பார். இந்த மாதிரி விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு தலைவராக எடப்பாடி வரணும்னா அவருக்கு இங்கே வீடு அழகாக ஒரு வீடு இருக்குது. சென்னை கிரீன்வேஸ் ரோட்டில் எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. இங்கே உக்காந்துக்கிட்டு டெய்லி தலைமை கழகம் லாயர்ஸ் ரோடு வர்றதை விட்டுட்டு நீங்கள் திடுதிப்புன்னு போய் சேலத்தில் இருபது நாள் உட்காந்துக்கிட்டு அங்கேயே கூட்டம் கூட்டுறாரு. அங்கேயே அமைச்சரவை முன்னாள் அமைச்சர்கள் கூட்டம், மாவட்ட செயலர் கூட்டத்தெல்லாம் கூட்டம் பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் இங்கே கூட்டினதான் கட்சிக்காரன், நீங்கள் உயிர்ப்போடு இருக்கணும்னா கட்சிக்காரன் வரணும். நீங்கள் எலெக்ஷன் நேரத்தில் பணம் கொடுத்து, இப்போ வந்து டிஜிட்டல் வேர்ல்டு, பணம் கொடுத்தா போதும் வேலை செய்கிறான். உண்மை, பணம் இருந்தால் தான் இப்போ வந்து சொந்த காசை போட்டு டீ கொடுத்து டீ வாங்கி சாப்பிட்டெல்லாம் வேலை பார்க்குற ஆள் இல்லை எல்லா கட்சியிலையும். ஆனால் எடப்பாடிக்கு கிடைத்த அருமையான வாய்ப்பை அவர் தவற விடுகிறார். அது ஒன்று தான் அவருக்கு சிக்கல்.